ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, வரக்கூடிய 26ஆம் தேதிக்குள்ளே ஏற்படக்கூடிய பல முக்கியமான கிரக மாற்றங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, என்னென்ன விஷயங்களானது உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். ஒருவருடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா அது ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தான் முடியும். ஏன்னா எதுவுமே யாராலையுமே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத யூகிக்க முடியாது. இப்படி யூகிக்க முடியாத ஒரு சில விஷயங்களை கூட தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதுக்கு ஆன்மீக ரீதியாக ஜோதிடம் ரொம்பவே முக்கியமானது. அதில் இந்த ஜோதிடம் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான். இந்த கிரகங்கள் ஒன்றொன்றுமே ஒவ்வொன்றுக்குமே தனித்துவமான தன்மைகளோடு இருக்கும். ஒன்றொன்றும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடியது தான். அப்படிப்பட்ட இந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த காலகட்டங்கள் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் 25ஆம் தேதிக்குள்ளே நடந்திருக்கக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்களில் ஒன்று அப்படின்னா அது குருவினுடைய வக்ர பயிற்சி தான். குரு பகவான் இப்போது வக்ர நிவர்த்தியாகக்கூடிய நேரம். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கார். வீடு, மனை, சொத்து இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகத்தை கொடுக்க போகிறாரு. இந்த நிலையில் ஒவ்வொரு விதமான கிரக நிலைகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான இடத்துல இருக்குது. குரு பகவான் கடகராசியில் உச்சபலத்தில் இருக்கிறாரு, வக்ரகதியை வேற அடைஞ்சிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும் பொழுது குரு பகவான் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுப்பாரு? ஒரு சில ராசிக்கு குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் கிடைச்சிடும். இதே இன்னும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்தில் இருந்து வக்ரமாகும் பொழுது தான் நல்ல பலன்களை எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே நல்ல மாற்றத்தோடு இருக்க போகுது. 26ஆம் தேதிக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் நடக்க போகுது. ஏன்னா இந்த டைமுக்குள்ளேயே சூரியன் சுக்கிரன் எல்லாம் இணைந்து இருக்க போகிறாங்க. சூரியன் சுக்கிரனும் இணைந்து மூலத்திரிகோண வீட்டில் இருக்க போகிறாங்க. சூரியன் நீச்சமடைந்திருந்தாலுமே கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துவார். அதோடு சுக்கிரன் புதன் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தையும் கொடுக்க போகிறாங்க. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு அப்புறமா செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு போக போகிறாங்க. இதே சூரியன் அதே வீட்டில் பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வேற பயிற்சி ஆகுறாரு. ஸோ சுக்கிரனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஒருத்தங்கக்கிட்ட காசு பணம் கையில் தங்கலை அப்படின்னா சுக்கிரனை நல்லா ஆக்டிவேட் பண்ணணும். சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பண பிரச்சனைகள், பண வரவுக்கெல்லாம் தடைகள் இருக்காது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி எதிலெல்லாம் பாதிப்புகள் அடையிறீங்களோ அந்த கிரகத்திற்கான தூண்டுதலை நீங்கள் அதிகரிக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். மகர ராசி இல்லைன்னா மகர லக்கணத்தை உடையவர்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதிக்குள்ளே நிறைய மாற்றங்கள் இருக்குது. 26ஆம் தேதி அன்னைக்கெலாம் சுக்கிரன் வேறு பயிற்சி ஆயிடுவார். ஸோ சுக்கிரனுடைய பயிற்சி வேறு இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு டைமிங்காக இருக்க போகுது.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் வந்து இருக்கத்தான் போகுது. இருந்தாலுமே கூட மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு நேரம். வீடு, மனை, சொத்துக்கள் எல்லாம் அமையும். ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். லாபமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். சின்ன தொகையை வச்சு நீங்கள் பெரிய லாபத்தை வந்து பார்க்கலாம். அப்படி ஒரு பாக்கியம் இப்போ வந்து கிடைக்க போகுது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 5 மற்றும் 10 கூடியவர். குடும்பம், தொழில் எல்லாத்துலேயும் வந்து ஆட்சி பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்க போகிறாரு. ஸோ புதனோடு சேர்ந்து அமர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகமும் வந்து கிடைக்க போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல லாபங்கள் எல்லாம் உருவாகும். இப்படி இந்த ஒரு லாபத்துக்காக தான் மகர ராசிக்காரங்க இவ்வளோ நாளாக வந்து கடுமையாக வந்து உழைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். அதெல்லாம் இப்போ கிடைக்க போகுது. சொல்லப்போனால் வெற்றிகளுக்கு மேலே வெற்றிகள் தான். குடும்பத்தினுடைய தேவைகள், குழந்தைகளுடைய தேவைகள், பெற்றோருடைய தேவைகள், இப்படி எல்லாருடைய தேவைகளையுமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரம். ஸோ இந்த மாதிரி நல்ல நேரம் கூடி வரும் பொழுது எல்லா தேவைகளையும் உங்களால் சரி பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக கிடைக்காம இருந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இப்போ உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. ஸோ குலதெய்வத்தினுடைய அருள் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது இஷ்ட தெய்வங்களாக நம்ம பல கடவுள்களை வணங்கிட்டு இருந்தாலும் கொண்டாடிட்டு இருந்தாலுமே கூட குலதெய்வம் அனுமதி கொடுக்காம இஷ்ட தெய்வத்தினுடைய அனுமதி கூட உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ இவங்க முதல்ல அருள் கொடுத்தாதான் அடுத்து அவங்களே உங்களுக்கு வந்து அருள் கொடுப்பாங்க. இந்த ஒரு நேரத்தில் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். புதன் வேற 6, 9 கூடியவர். ஸோ 6, 9 கூடியவர் அப்படின்னா அப்பா அம்மா மூலியமாக உங்களுக்கு நிறைய உதவிகளை வந்து செய்து வைப்பார். ஸோ உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இப்போ வந்து தாராளமாக முயற்சி பண்ணலாம். ஒருவேளை ஏற்கனவே வேலையில் இருந்திருக்கீங்க, பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ எல்லாம் விலகும். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகள் தான். ஸோ இனி வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. தடைகள், தாமதங்கள் எல்லாமே வந்து தவிடுபொடியாக போகுது. இதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா குரு தான். இந்த குரு கிரகம் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகமாக வந்து கொடுக்கக்கூடியவர், பார்வையால் பலன்களை கொடுக்கக்கூடியவர். ஸோ குரு பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் இருக்குது அப்படின்றதுனால உங்களுடைய தடைகள் எல்லாமே வந்து உடைந்து வெற்றிகளை வந்து கொடுப்பாரு. சூரியன் 8க்கு உடையவராக இருந்தாலுமே கூட நீச்சபங்க ராஜயோகத்தை தான் அவர் வந்து பெற்றிருக்காரு. ஸோ 8க்கு உடையவர் 11வது வீட்டுக்கு வந்துட்டார். ஸோ இனிமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகத்தெல்லாம் வந்து கொடுப்பாரு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம் இதெல்லாம் கிடைக்கும். ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் உங்களுக்கு இருக்க தான் செய்யும் இன்னும். ஏன்னா ஏழரை சனி மகர ராசி நேயர்களுக்கு முடியல. ஆனாலுமே இந்த சனியினுடைய தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இனி உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இவ்வளோ கஷ்டமாக இவ்வளோ நாளாக உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட இனி பார்த்தீங்கன்னா அதிலிருந்து எல்லாம் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உறுதியாக வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து இருக்கலாம். ஸோ எது செய்தாலுமே கூட மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ எல்லாமே வந்து நல்ல ஒரு வெற்றிகளை தான் வந்து கொடுக்க இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு பொருளாதாரமும் ரொம்ப நல்லா இருக்குது.
பொருளாதாரம் ஏன் நல்லா இருக்குது அப்படின்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல வந்து இருக்கிறாரு. குருவுடைய பார்வை இருக்குது அப்படின்றதுனால தடை தாமதங்கள் எல்லாமே வந்து விலகி போகும். ஆனால் அதே நேரம் சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் விபரீதமாக தான் இருக்கிறாரு. இந்த ஒரு நேரத்தில் சனியுடைய தாக்கங்கள் கம்மியாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பெரிய அளவு நீங்கள் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா பெரிய அளவு நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்காமல் போனாலும் கூட போகலாம். அது நடக்கலை அப்படின்னாலுமே உங்களுடைய தேவைகள்லாம் என்னவா இருக்கோ அதெல்லாம் உங்களால் பூர்த்தி பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு எல்லா நன்மைகளுமே கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இப்போ உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஒரு நேரத்தில் நிறைய விஷயங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயங்களாக சுப விஷயங்களாக தான் நடக்க போகுது. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லதாக நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்படி ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம போயிட்டாங்க அப்படின்னா கூட பாதிப்பு தான். ஸோ இந்த டைமை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு நல்லா இருக்கார். ஆனால் சனி பகவான் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி தான் இருக்கிறாரு. ஸோ இந்த சூழ்நிலையில் ஒரு சிலத்துக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்கும் வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நட்சத்திர ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் ராசியை பொறுத்து மட்டும்தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதை தாண்டி பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்குமே நட்சத்திரம், லக்கணம், தசாபுத்திகள் எல்லாம் வேறு வேறையாக இருக்கும். ஸோ மகர ராசிக்காரங்களாகவே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலுமே கூட நட்சத்திரம் வேறையாக இருக்கும், லக்கணம் வேறையாக இருக்கும், வயசுக்கு ஏற்ற மாதிரி தசாபுத்திகள் வேறு நடக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கவனிக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்குமே தனிப்பட்ட முறையில் தான் பலன்கள் வந்து கிடைக்கும். இதை எல்லாருமே வந்து ஒரு 60லேருந்து 70% வந்து நடக்கும், எல்லாருக்குமே காமனாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பொறுத்தது. ஸோ உங்ககிட்ட ஜனனகால ஜாதகம் இருக்குது அப்படின்னா எதை செய்கிறதா இருந்தாலும் முறைப்படி அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. ஜனனகால ஜாதகமே என்கிட்ட இல்லை அப்படின்னு கவலைப்படக்கூடியவங்க எல்லாருமே மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே ப்ளே ஆகக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை அவங்க தெளிவாக பார்த்து சொல்லுவாங்க. நீங்களும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளுமே ஒவ்வொருத்தருக்குமே மாற்றங்களை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். ஸோ அப்படி தான் மகர ராசி நேயர்களுக்கும் நிறைய அதிர்ஷ்டங்களை வந்து கொண்டு வந்திருக்குன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து மாற்றங்கள் இருக்குதான். ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்குது. தொழில் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. கடினமான உழைப்புக்கான பலன்களை இப்போ நீங்கள் அடைய போகிறீங்க. இவ்வளோ நாளாக கிடைக்காததெல்லாம் இனிமேட்டுக்கு வந்து கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பாங்க. என்னதான் மருந்துகள் எடுத்துக்கிட்டாலுமே கூட மருத்துவ செலவுகள் பார்த்துட்டு இருந்தாலுமே அந்த ஆரோக்கியத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த ஒரு நிலை கூட இப்போ மாறும். ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். ஏன்னா மாற்று மருத்துவத்தை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதை வந்து செயல்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
பெருமை பேசாதீங்க. பெருமை பேசுகிறதெல்லாம் விட்டுட்டு அதுக்கு பதிலாக நல்ல செயல்களுக்காக உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்க, தயார்படுத்துங்க. நல்ல செயல்களை நீங்கள் செய்யணும் அப்படின்றதுக்காக உங்களை நீங்களே வந்து அர்ப்பணித்துக்கோங்க. பெருமை பேசுகிறதுனால ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் உங்களை ஒரு நல்ல விஷயத்துக்காக அர்ப்பணித்து நடந்துக்கும் பொழுது பல பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பல வழிகளில் இருந்து பணம் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். ஸோ நாலா பக்கம் இருந்தும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு பண வரவை வந்து பெற முடியும். இதனால் பணம் வந்து உங்களுக்கு நிலையாக இருக்கும். இவ்வளோ பணம் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கும் பொழுது அந்த பணத்தை கண்டிப்பாக நீங்கள் சரியாக செலவு பண்ணணும். ஒருவேளை நீங்கள் சரியாக செலவு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். தவறுதலாக செலவு பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே விரயமாக போயிடும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் தொடர்ந்து சனி பகவானை வழிபாடு செய்துட்டு வாங்க. சனி பகவானுடைய ஆதிக்கம் குறைய உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்க ஆரம்பிக்கும். மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது ஓரளவுக்கு உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கிறதுக்கான ஒரு ஆயத்தமாக இந்த டைம் இங்கே வந்து எடுத்துக்கோங்க. 25ஆம் தேதிக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நடக்கும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்க.